சினிமா பிரபலங்களில் சிலர் கதையே கேட்காம இயக்குனரோட கெரியரை வைத்து சிலவற்றை முடிவு செஞ்சிருவாங்க. அதனால் அவர்கள் சொல்லும் கதையை கூட கேட்காம நோ சொன்ன விஷயமெல்லாம் நிறையா நடந்திருக்கு. அப்படி ஒருவர் தான் நடிகை பூர்ணிமா பாக்யராஜ். பயணங்கள் முடிவதில்லை படத்தில் நடிக்கிறதுக்கு முதல்ல பூர்ணிமா பாக்யராஜ் ரொம்பவே தயங்கியிருக்காங்க. முதல்ல நெஞ்சில் ஒரு முள், கிளிஞ்சல்கள்னு இரண்டே இரண்டு படங்களில் நடித்து முடிச்சிருந்தார் பூர்ணிமா. இந்த சமயத்தில் அவருக்கு பயணங்கள் முடிவதில்லை படத்திற்கான வாய்ப்பு கிடைச்சதான். இந்த வாய்ப்பு வாய்மொழியாக வந்த போதே தயங்கி இருக்கிறார். அந்த நேரத்தில் நிறையா முதல் பட இயக்குநர்கள் சொதப்பி இருந்தது தான் அதற்கு காரணம். அறிமுக இயக்குநர்களே சரியில்லை என்ற பேச்சுக்கள் திரையுலகத்தில் இருந்துச்சு. அதே மாதிரி பயணங்கள் முடிவதில்லை படத்தோட வாய்ப்பு பூர்ணிமாவுக்கு வந்த செய்தி தெரிஞ்சு நிறையா பிரபலங்களே எந்த டைரக்டர்கிட்டையும் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணலையே, அவரை நம்பி நடித்த கெரியர் போய்விடும்னு மிரட்டல் துணியில் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட பூர்ணிமா பயணங்கள் முடிவதில்லை பட வாய்ப்பை தவிர்த்துட்டே வந்திருக்காங்க. ஒரு நாள் இயக்குனர் நான்கஞ்சு முறை ஃபோன் செஞ்சும் எடுக்காமலே இருந்திருக்காங்க. இதையடுத்து அப்படத்தின் தயாரிப்பாளர் அரசியலில் இருந்தாராம். அதனால் பூர்ணிமாவுக்கு அமைச்சர்களிடமிருந்தும் சிபாரிசு வந்திருக்கு. இத்தனை பேர் சொல்லியதால கதையாவது கேட்கலாம்னு நினச்சி இயக்குனரை கூப்பிட்டு பேசியிருக்காரு. பாம்குரு ஹோட்டலில் ஆர் சுந்தரராஜன் கதை சொன்னாராம். மொத்த கதையையும் மட்டுமில்லாமல் இடையில வர பாடல்களையே பாடி காட்டி இருக்காரு சுந்தர்ராஜன். அவரின் அந்த டெக்னிக்கில் பூர்ணிமா அசந்தே போயிட்டாரு. இயக்குனருக்காக நடிக்க ஓகே சொல்லியிருக்காரு. ஆனால் அவரே நினைக்காத அளவுக்கு அந்த படம் சில்வர் ஜூப்ளி கொண்டாடுச்சு. பூர்ணிமா திரை வாழ்க்கையே வேற லெவலில் மாற்றியது பயணங்கள் முடிவதில்லை.
பாரிஜாத வாசம் நேரம் பார்த்து வீசும்.